வணக்கம் நண்பர்களே. காலை நேரத்தில் சூடான கஞ்சி சாதம் ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குது. சாதம் எக்ஸ்ட்ரா வந்துட்டுனா வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தண்ணி ஊற்றி போட்டுட்டு மார்னிங் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். தேவையான திங்ஸும் ரொம்ப குறவு தான். ஒரு பல்லாரி, ஒரு சின்ன மிளகா, ஒரு ஸ்மால் பீஸ் இஞ்சி, கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் ஆயில், கடுகு, இவ்வளவு தான். வாங்க நண்பர்களே, ப்ரிப்பேர் பண்ணுவோம். வடை சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சுருக்கிற எல்லா திங்ஸையும் போட்டு வதக்கிற வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். நாம் எதுக்கு இது வேணும் அது வேணும்னு அடம் பிடிக்கணும்? இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டோம்னா அவங்களும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. மேரேஜ் லைஃப்பில் அடமண்ட் கேரக்டர் இருக்கக்கூடாது, அட்ஜஸ்ட்மெண்ட் கேரக்டர் தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் லைஃப் ஹாப்பியாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள் நண்பர்களே, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பிழிஞ்சு வச்சுருக்கிற கஞ்சியை உள்ளே போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் வச்சு நல்லா கிண்டி இறக்கிற வேண்டியதுதான். இதுக்கு சைடிஷாக சீனி அவரைக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், அப்பளம், இதில் எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் இன்றைக்கி சீனி அவரைக்காய் வத்தல் தான் பொரித்து வச்சுருக்கோம். சிம்பிளான ரெசிபி நண்பர்களே. இனிமேல் சாதம் எக்ஸ்ட்ரா வந்தாச்சுன்னா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நூடுல்ஸ் ஐட்டம் சாப்பிடாம இதை சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபுட் எதையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் friends. Bye bye from Siva Sakthi.